Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம மீனாவும் ராஜியும் பெருசாக ஏதோ சாதிச்சிட்ட மாதிரி அவங்களுக்கு கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணுறாரு பாண்டியன். அவரோட வாழ்க்கையில் இது வரைக்கும் யாருக்குமே கேக் வெட்டி இந்த மாதிரியெல்லாம் எந்த விஷயத்தையும் செலிப்ரேட் பண்ணதே இல்லை. அவரோட பர்த்டேக்கு மருமகள்கள் எல்லாரும் சேர்ந்து கேக் கட் பண்ணலாம் அப்படின்னு சொன்னப்போ கூட ஃபஸ்ட்டு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அடம் பிடிச்சவர். அதுக்கப்புறம் பிள்ளைங்க ஆசைப்படுறாங்கங்கிறதுக்காக தான் ஒத்துக்கிட்டாரு. அப்படிப்பட்ட மனுஷன் ராஜுக்காகவும் மீனாவுக்காகவும் அவரே கேக் வாங்கிட்டு வந்து அவங்களுக்காக இந்த விஷயத்தை செலிப்ரேட் பண்ணுறாரு அப்படின்னா அவரோட மனசில் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பெரிய இடம் பிடிச்சிருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம சரவணன் வந்து நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாரு. மருமகனா இப்படி இருக்கணும், பிள்ளைங்கன்னா இப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்கள பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் மயிலுக்கும் ரொம்ப ஏக்கமாக இருக்குது, சரவணனுக்கும் அந்த ஏக்கம் தான் இருந்தாலும் பொறாமப்படுற மாதிரி ஆயிடக்கூடாது, நம்ம வந்து அதுங்களும் நம்ம வீட்டு பிள்ளைங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவர் யோசிக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மயில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே சரவணன் போய் அமைதியாக படுத்து தூங்கிட்டாரு. தூங்குற மாதிரி ஆக்டிங் பண்ணுறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ மயில் போயிட்டு, ஏமாமா இன்னமும் என் மேலே கோமா தான் இருக்கீங்களா, என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும், எனக்கு உங்ககிட்ட பேச பிடிக்கவே இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை உங்ககிட்ட பேசுறதுக்கு அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏமாமா என்னை இப்படி ஒரே அடியாக வெது வெறுத்து ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வெளியே ராஜுக்கும் மீனாவுக்கும் அப்பா கேக் வாங்கிட்டு வந்து கட் பண்ணாரே, அந்த விஷயம்லாம் என்னை சாதாரணமாக நினச்சிக்கிட்டு இருக்கியா, உனக்கு வேணா ஜஸ்ட் ஒரு பர்த்டே கேக் வெட்டுற மாதிரி சாதாரணமாக ஒரு கேக் வாங்கிட்டு வந்து வெட்டுறாங்க, இதில் என்ன பெருசாக இருக்குன்னு நீ நினைக்கலாம். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு அந்த கேக் கட் பண்ணுறது, செலிப்ரேஷன் பண்ணுறது இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, பழக்கத்திலேயே இல்லாத விஷயம். நீ பார்த்துருப்ப, அவருக்கு கேக் வெட்டலாம் அப்படின்னு சொன்னப்போ கூட அவர் ஃபஸ்ட்டு வந்து சத்தம் போட்டார். அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் கம்பல் பண்ணி தான் அவர் அதெல்லாம் பண்ண வச்சோம். அப்படிப்பட்ட மனுஷன் அவரே வாங்கிட்டு வந்து மருமகள்களுக்காக பண்ணுறாரு அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் அவரோட மனசில் எவ்வளோ இடம் பிடிச்சிருப்பாங்க யோசிச்சு பார்த்தியா அப்படின்னு. அதுக்கு நான் என்னமாமா பண்ண முடியும் அப்படின்றாங்க. ஏன் உனக்கு எந்த திறமையுமே இல்லையா, உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் அப்பா பாராட்ட மாட்டாரான்னு எனக்கு ரொம்ப ஏக்கமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க படிச்சிருக்காங்க, அவங்க கிட்ட திறமை இருக்குது, அதை வச்சு அவங்க மூவ் பண்ணுறாங்க, பட் நமக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற மாதிரி மயில் உள்ளுக்குள்ளே யோசிக்கிறாங்க. நான் அந்த சர்டிஃபிகேட் விஷயமா எத்தனை நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ செய்கிற வேலையில் ஏதாவது ஒன்று உன்னை ப்ரூவ் பண்ண முடியும், ஆனால் நீ எதுவுமே பண்ண மாட்ற, எதுவுமே தெரியாத ஒரு படிக்காத தத்தி மாதிரி நடந்துக்கிற அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. உண்மை அதுதானே அப்படின்னு உள்ளுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் வெளியே ஓப்பனாக சொல்லிடலாமா மாமா கிட்ட அப்படின்னு மயில் நினைக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களோட பயம் அதை தடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது நம்ம சரவணன் கிட்ட இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. மாமா எல்லாமே சரியாயிடும், என்னைக்காவது ஒரு நாள் நானும் நீங்கள் எல்லாரும் பெருமையாக நினைக்கிற அளவுக்கு வந்து காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உன்னாலெல்லாம் அது முடியவே முடியாது, அந்த சர்டிஃபிகேட் விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சால் போதும்னு, எங்கள் அப்பா தான் அது பண்ணாரு, எங்கே ப என்ன பண்ணாருன்னு தெரியலன்றாங்க. உன்னை சுற்றி நடக்கிற எல்லாமே மர்மமாக இருக்குது, எனக்கு என்னமோ எல்லாமே பொய்ன்னு தோணுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. என்னை இப்படியெல்லாம் சந்தேகப்படாதீங்க மாமான்னு உடனே மயில் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போது நம்ம சரவணன் இருந்துட்டு, இங்கே பாரு அழாத, நீ எந்த காலேஜில் படிச்சேன்னு மட்டும் எனக்கு சொல்லு, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வெளியே எழுந்திரிச்சு போய் படுத்துக்கிறாரு. அதே மாதிரி சுகன்யாவோட ரூம்லையும் பழனிக்கும் சுகன்யாவுக்கும் சத்தம் சண்டை வந்துடுது. நான் வெளியவே போய் படுத்து தூங்குறேன் தாயி அப்படின்னு மொட்டை மாடிக்கு போயிடுறாரு. இப்போ சரவணனும் பழனியும் சேர்ந்து மேலே மொட்டை மாடியில் தூங்குறாங்க. அவங்களோட மனவேதனையை ஷேர் பண்ணிக்கிறாங்க. பட் செந்திலும் கதிரும் ரொம்ப ஜாலியாக அவங்கவுங்களோட ரூமில் அவங்கவுங்க ஒய்ஃப் கூட சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ராஜுக்கும் கதிருக்கும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் காதல் வந்துருச்சு அப்படிங்கிற விஷயத்த கூட ஒருத்தர் ஒருத்தர் ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் தானே அப்படின்னு நம்ம ராஜி கேட்கும்போது கதிர் வெக்கப்படுறது. நிஜமாவே என்னை பிடிக்குமா அப்படின்னு கதிர் இன்னொரு வார்த்தையும் கேட்குறாரு. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த சீனு, ரொமான்டிக்காக கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் மீனா ரொம்ப போல்டாகவும் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை எவ்வளோ ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணி அந்த சிக்கல்லேருந்து வெளியே வந்தாங்க அப்படிங்கிறது சரவணனால் இப்போ வரையும் நம்பவே முடியல. அவங்க அப்பா அம்மாலாம் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறாங்க, இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ லஞ்சம் வாங்குறது எந்த அளவுக்கு தப்போ அதே மாதிரி லஞ்சம் கொடுக்கறதும் தப்பு. நம்ம லஞ்சம் கொடுத்து வேலை வே வாங்க வேண்டாம் அப்படின்னு மீனா செ செந்தில் கிட்ட சொல்கிறாங்க. செந்திலும் நானும் அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னும், நான் படித்தே வேலை வாங்குறேன் மீனா அப்படின்னும் சொல்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சுகன்யா அந்த வீட்டில் எல்லார்கிட்டயுமே வந்து நல்ல விதமாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சரவணனுக்கு தெரிஞ்சிருச்சு பழனிக்கிட்ட அவங்க எந்த மாதிரி நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதும், இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்கள எப்படி நினைக்கிறாங்க அப்படிங்கிறதும். ஆனால் நடிக்கிறாங்க, அப்படியே ஓப்பனாக நடிக்கிறாங்க அப்படிங்கிறது சரவணனுக்கு ரொம்ப ரொம்ப ஹர்ட் ஆகுது. ச்சே, இப்படி கூட ஒரு பொண்ணு இருப்பாளா அப்படிங்கிற மாதிரி, இவ கூட கம்பேர் பண்ணால் மயில் எவ்வளவோ பெட்டர் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ராஜி சுகன்யாவோட விஷயம் தெரியுது அவங்களுக்கு கொஞ்சம். ஏன்னா அரசி தான் சொல்கிறாங்க. அரசி வந்து சுகன்யா சொல்லி தான் குமார் கூட டீப்பாக பேச ஆரம்பிச்சது, வெளியில் போகணும்னு நினச்சது, அந்த சினிமா தியேட்டருக்கு போனது கூட அவங்க சொல்லி தான் நான் போனேன் அப்படின்லாம் சொல்லிடுறாங்க மீனா கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும். அதனால ராஜி பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் போய் அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் என்னை பொண்ணாக ஏற்றுக்க வேண்டாம், நான் வந்து எதிர்த்த வீட்டில் அந்த அரசிக்காக நியாயம் கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன நியாயம் கேட்க போகிற, என்கிட்ட உனக்கு என்ன நியாயம் கிடைக்க போகுது அப்படின்னு அவங்க அப்பா கேட்கும்போது ராஜி சொல்கிறாங்க, அவங்க சினிமா தியேட்டர் போனாங்கல்ல ரெண்டு பேரும், அதுக்கு பின்னாடி இன்னொருத்தவங்களும் இருக்காங்க அப்படின்ட்டு. உடனே நம்ம சுகன்யாவுக்கு ரொம்ப பயமாக இருக்குது, ஒருவேளை உண்மை கண்டுபிடிச்சிருப்பாளோ அப்படிங்கிற மாதிரிலாம். அடுத்த மாயத்தில் நம்ம ராஜி சொல்லிடுறாங்க, இதோ இங்கே நிற்கிறாங்களே இவங்க தான் அவங்க ரெண்டு பேரையும் தூண்டி விட்டுருக்காங்க, குமாரும் அரசியும் பழகிட்டு இருக்கிறதுல உங்கள் தம்பிக்கும் பழக்கம் இருக்குது, அதாவது சித்தப்பாவுக்கும் பழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் ஒன்றும் உனக்கு சித்தப்பா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு உங்கள் தம்பி அப்படின்னு ஓப்பனாக சொல்கிறாங்க நம்ம ராஜி. இதை கேட்டு அவர் பயங்கரமாக கோவப்படுறாரு. இந்த இவ சொல்கிறது உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு சுகன்யா வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க, வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் என்ன இதுதான் வளர்றான்னா நீங்கள் அதை நம்பிக்கிட்டு என்கிட்ட கேட்பீங்களா அப்படின்றாங்க. போதும் நிறுத்த சக்தி அப்படின்னு, யார் உண்மையை சொல்லுவா, சொல்லும் போதே தெரியும் அது உண்மையா பொய்யான்னு அப்படின்னு கன்னத்தில் ஒரு அடி கொடுக்குறாங்க. குமாருக்கும் ஒரு அடி விழுகுது. இங்கே பார், அந்த குடும்ப விஷயத்துல தலையிடவே கூடாது, நீ வாக்கப்பட்டு வந்தது இந்த வீடு, அந்த வீட்டில் உனக்கு என்ன வேலை, இப்போவே போய் உன்னோட துணிமணி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்கே இரு, அவன் அங்கே போவான், நைட்டு தூங்க இங்கே வருவான், அது அவன் விருப்பம், அதை நான் தடுக்க முடியாது, ஆனால் வாக்கப்பட்ட பொண்ணு இந்த வீட்டில் தான் இருக்கணும், உனக்கு இங்கே இருக்க பிடிக்கலையா போய் உன் அம்மா வீட்டில் இரு, எதிர்த்த வீட்டில் இருக்கிறதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை கேட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க ராஜி. ஏன்னா இதுதான் வேணும் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த வீட்டில் அரசியோட கல்யாணம் நடக்கிற வரைக்கும் சுகன்யா இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. சுகன்யா இருந்தால் கண்டிப்பாக அங்கே என்ன நடக்குது, சுகன்யா என்ன பண்ண, அரசி விஷயத்தில் நிறைய துப்புகள் வந்து நம்ம குமாருக்கு கிடைக்கும், அது மூலமாக ஏதாவது பண்ணிடுவாங்களோ, அரசி கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களோ அப்படின்லாம் சொல்லி ராஜி பயப்படுறாங்க. நான் வந்தது நான் வந்த வேலை முடிஞ்சது, நான் எதிர்பார்த்ததும் கிடைச்சிது, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்போவுமே நியாயமாக நடந்துக்குவீங்கிற நம்பிக்கையில தான் உங்ககிட்ட வந்து கேட்டேன், என் நம்பிக்கை வீண் போகலை அப்படின்னு சொல்லிட்டு ராஜி அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ மீனா மேலே எந்த அளவுக்கு நம்ம சுகன்யா கோவமாக இருந்தாங்களோ அதை விட டபுள் மடங்கு ராஜி மேலே கோவம் வந்துடுச்சு. ஏன்னா இனி அந்த வீட்டுக்கு போக முடியாது, போகலை இங்கே சொகுசாக இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சா கூட பழி வாங்கணுமே, பழி வாங்கணும்னா நம்ம அந்த வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது ஏன் இப்படி பண்ண அப்படின்னு நம்ம பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க. பாண்டியன் வந்து ராஜி கிட்ட கேட்குறாங்க. அப்போ தான் ராஜி சொல்கிறாங்க, அரசியோட கல்யாணம் நடக்கிற வரைக்கும் எந்த குழப்பமும் இங்கே வராமல் இருக்கணும்னு தான் சித்தியை அங்கே போக சொன்னேன் அப்படின்றாங்க. நான் சொல்லி அவங்க போகலை, அதான் விஷயத்த சொல்லி எங்கள் அப்பா கிட்ட பேசிட்டு வந்தேன் மாமா அப்படின்றாங்க. நீ ஏன்பா அதெல்லாம் பண்ணுற, அந்த பிள்ளை இங்கே இருக்கிறதுனால என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அந்த வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் அவங்க தான் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது ஏதாவது அரசியை பற்றி குமார் அவங்க கிட்ட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இவங்களும் என்ன இருந்தாலும் அக்கா பையனாச்சு அப்படின்னு மனசு கேட்காம ஏதாவது சொல்லி அரசி கல்யாணத்தில் குழப்பம் வந்துருமே அப்படிங்கிற பயத்தில் தான் நான் இப்படி பண்ணிட்டேன் மாமா, நான் பண்ணது தப்பா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையிலேயே நீ சின்ன பிள்ளையா இருந்தாலும் எவ்வளோ யோசிச்சிருக்கப்பா, சந்தோஷம்தான், அதுவும் கரெக்டு தான். இந்த பக்கம் எப்படி பார்த்தாலும் அத்தாச்சியோட பொண்ணு அப்படின்னு யோசிச்சா கூட அங்கே அக்காவோட பையன், அங்கே தானே பவர் அதிகம், அவங்க மேலே தானே பாசமும் அதிகமாக இருக்கும், அதுக்காக அரசி விஷயத்தில் விளையாடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, நீ பண்ணது கரெக்டு தான்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேலும் ரெண்டு மருமகள்களும் என்னை ரொம்ப பூரிக்க வைக்கிறீங்க, சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ மறுபடியும் சரவணன் நம்ம மயிலுக்கிட்ட கேட்குறாங்க, நீ சொன்ன அந்த காலேஜில் நான் போய் விசாரித்தேன், எந்த இயர் படித்து முடிச்ச அப்படின்னு கேட்குறாங்க. அப்புறம் உன்னோட ஐடி ப்ரூஃப் ஏதாவது வேணும்னு கேட்குறாங்க. உன்னோட ஆதார் கார்டு கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஐயோ ஆதார் கார்டு பார்த்தாருன்னா நான் அவரை விட வயசில் பெரிய பொண்ணுன்னு தெரிஞ்சிருமே, இப்போ இந்த பொய்யும் வெளியே வந்துட போகுதா அப்படின்னு சொல்லி பயத்தில் இருக்காங்க. நான் அன்னைக்கு வேலையை முடித்த உடனே எடுத்துகிட்டு போனேன், அம்மா கிட்ட கொடுத்தேன்ல, அம்மா அப்படியே வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாங்க, வாங்க மாமா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது போல இருக்கு, எனக்கு ரொம்ப அவசர வேலை இருக்குது, நான் அதை போய் முடிச்சுட்டு தான் வர முடியும். ஒன்று பண்ணு, வீட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அம்மா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு கிளம்பி உங்கள் அம்மா வீட்டுக்கு போ, நான் வரேன், வேலை செய்கிற இடத்துல இருந்து அப்படியே வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்ட்டு. ஏன்னா இவங்க வர்றதுக்கு முன்னாடி கும அதாவது சரவணன் வர்றதுக்கு முன்னாடி மயில் போயிட்டு அங்கே ஏதாவது அரேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. இப்போது அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை மாற்றணும், பர்த் சர்டிஃபிகேட் மூலமாக ஆதார் கார்டு கொடுத்து, அதாவது ஆதார் கார்டுக்கு ப்ரூஃப் கொடுத்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் மாறி போச்சு மாற்றி கொடுங்க அப்படின்னு கேட்கணும். எல்லாமே வந்து டோட்டலாக மிஸ்டேக் ஆகும்.
அதாவது இவங்க கொடுத்துருக்கிற ப்ரூஃப் வந்து எல்லாமே ஒரிஜினல், எல்லாத்தையும் ஃபேக்காக மாற்றினா தான் இவங்கள ஏமாற்ற முடியும். அப்படி ஃபேக்காக வச்சு ஏமாற்றணுமா, பேசாமல் உண்மையை சொல்லிடுவோமே அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் அம்மாவும் சொல்கிற ஐடியாக்கள் எதுவுமே வந்து மயிலுக்கு செட் ஆகலை. அதனால சொல்கிறாங்க, இங்கே பாருமா, அரசி கல்யாணம் வருது, அது வரைக்கும் மட்டும்தான் நான் எல்லாத்தையும் தள்ளி போடுவேன். இப்போ கூட ஏதாவது ஒன்று சொல்லி சமாளித்து அனுப்பிடுங்க, ஆதார் கார்டு கொடுக்காதீங்க, அப்ளை பண்ணுறது அது பண்ணுற இது பண்ணுறேன்னு என் வாழ்க்கையில் இனிமேல் நீங்கள் விளையாடாதீங்க. என் வாழ்க்கை என்ன தலையெழுத்தோ அதே நடந்துட்டு போகுது. அரசி கல்யாணம் வரைக்கும் நான் பொறுமையாக இருந்துட்டு அதுக்கப்புறமா என் மாமா கிட்ட எல்லாத்தையும் நான் சொல்லிடுறேன். அதையும் தாண்டி என்னோட அன்பு பாசம் என்னோட கேரக்டருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னை என் கூட வாழணும் ஆசைப்பட்டாருன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்கிறோம். இல்லை நான் பொய் சொன்னது தான் அவருக்கு பெரிய குற்றம் அப்படின்னு அவருக்கு தோணுது அப்படின்னா என்னை பிடிக்கலன்னா அவர் தாராளமாக என்னை வீட்டை விட்டு அனுப்பிடட்டும். நான் இங்கே வர்றது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், நான் இங்கேயும் வரமாட்டேன், என் லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியும் பா தங்கச்சிக்கு நல்லபடியாக ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அது மூலமாக நீங்கள் சந்தோஷப்பட்டுக்கோங்க, நீங்களும் என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் பொய் சொல்லி என்னால் நடிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து சொல்லி வச்சுருக்காங்க. இப்போ சரவணன் வரப்போகிறாரு வீட்டுக்கு. வந்ததுக்கப்புறம் மயில் சொன்ன மாதிரி நடக்க போகுதா, இல்லை அவங்க அப்பா அம்மா சொன்ன மாதிரி நான் இன்னும் ரெண்டு நாளில் ஆதார் கார்டு கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு எதனா பொய் சொல்ல போகிறாங்களான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.